வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருஜியை மனதில் நினச்சி என்னுடைய உரை என்பதை விட என்னுடைய மனதை திரும்ப காமிக்கலாம் ஆகிறேன். சிறையில் பார்த்தீங்க, பல முறை முன்னேறிய நாடுகள் என்று சொல்லப்பட்ட அமெரிக்கா, ரஷ்யா, ஜப்பான் எல்லாம் தோத்திருந்தாலும் முதல் முயற்சியிலேயே மிக குறைந்த செலவில் மிகவும் சொற்பமான நாட்களில் செய்யப்பட்ட நம்முடைய மங்கள்யான் செவ்வாய் கிரகத்தை சுற்றி வரும் பொழுது முதல் நாடாக நம்ம நிறைவேற்றோம்னா அதை பற்றி எந்த ஒரு அறிவியலாளரும் எங்கேயுமே செய்ய முடியாத ஒன்றாக நம்முடைய தமிழ் மண்ணுக்கு போகணுங்கிறதுக்காக சிறிகரிக்கோட்டாவிலிருந்து நம்முடைய பிஎஸ்எல்வியினுடைய முதலடி எடுத்த அந்த வாரத்திலிருந்து அந்த தினத்திலிருந்துன்னு வச்சுங்களேன், அது செவ்வாயை அடையும் அந்த நேரத்து வரைக்கும் ஒவ்வொரு வாரமும் ஒரு வெகுஜன பத்திரிகையில் தினத்தந்தியில் வார வாரம் இந்த இடம் நோக்கி போகுது, இந்த இடம் நோக்கி போகுது, இந்த இடம் நோக்கி போகுது அப்படின்னு சொல்லி மற்றவர்கள் அடையாத வெற்றியை நாம் அடைந்தாலும் அந்த வெற்றி எனக்கு மட்டுமே சொந்தமல்ல, எனக்கு கொடுத்த தமிழுக்கும் எனக்கு கற்றுக் கொடுத்த தமிழருக்கும் தமிழ் மண்ணுக்கும் சொந்தம் அப்படிங்கிறதுக்காக அதை நான் எடுத்து சொல்லியிருந்தேன். அதை நான் வந்து சின்ன பையனாக இருக்கும் பொழுது எந்த டீ கடையிலிருந்து தினத்தந்தியை படி படித்தனோ அதே டீ கடையிலிருந்த என்னுடைய தமிழ் சொந்தங்கள் அதை பாராட்டின பொழுது ஒரு வழியில் ஒரு வழியில் நாம் என்ன நினச்சோமோ அது நடந்தது அப்படின்னு நினச்சிருக்கலாம். ஆனால் அதனுடைய பின்புலம் என்ன தெரியுமா? திரு முத்துராமன் அவங்க சொன்னாங்க, அதாவது பேராசிரியர் ராமச்சந்திரன், நான் யோகா பண்ணலை, இங்கே பண்ணியிருந்தேன்னா நானும் திரகாத்திரமாக நின்றுட்டே பேசியிருப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. இவங்க சொன்னாங்க, அவர் வயசை விட நான் பத்து வயசு அதிகம்தான், இருந்தாலும் நின்றுட்டு பேச நான் யோகா செஞ்சவன் அப்படின்னு சொன்னார் இல்லையா? பலன் அடைந்ததாக சொன்னார் சொன்னார். மனவளக்கலை, யோகா, வாழ்க்கை நெறி பலதும் பலதும் சொல்லியிருக்காங்க. ஆனால் அதை தாண்டி சுவாமி விவேகானந்தருக்கு அடுத்து சுவாமி விவேகானந்தன் கூட அங்கங்கே சொல்லியிருக்கார். ஆனால் கிட்டத்தட்ட சிறப்பாக அவர் சொன்னவர் வேதாந்தியர் மகரிஷி அப்படின்னு நினைக்கிறேன். விஞ்ஞானத்தை பற்றி அதை சரியாக ஏன் சொன்னேன்னா, திரு முத்துராமன் சொன்னதுக்கும் நான் சொன்னதுக்கும் ஒரு இடைவெளியில் சொல்கிறேன். எண்பத்தி எட்டு வயதிலும் ஒரு இளைஞராக ஆக்ரோஷமாக அவர் பேசினார் அப்படின்னா அவருடைய யோகாக்களையும் இங்கே வந்ததும் சொன்னார். அதே மாதிரி எண்பத்தி எட்டு வயதில் அவருடைய ஆக்ரோஷத்தை பார்க்கும் பொழுது ஒரு ஆற்றாமை செய்யணும் அப்படிங்கிற ஒன்று இருக்கு இல்லையா, அது வந்து இந்த தலைமுறை கண்டிப்பாக செய்தே ஆக வேண்டும். விவேகானந்தர் சொல்கிற நூறு இளைஞர்கள் பழைய தலைமுறையில் இல்லைங்க, இந்த தலைமுறை இளைஞர்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டும். இல்லைன்னா அடுத்த தலைமுறை இருக்குமா இருக்காதான்னு எனக்கு தெரியல, புரிஞ்சுக்குங்க. ஏன்னா இந்த தலைமுறை கண்டிப்பாக செய்தே ஆக வேண்டும். செய்யலை அப்படின்னா அடுத்த தலைமுறை எப்படி இருக்கும் அப்படிங்கிறது பெரிய பெரிய கேள்விக்குறி. நாம் நிலவுக்கும் செவ்வாய்க்கும் போவதை விட நமது நிலத்தில், நமது மண்ணில், நமது அப்பா முன்னால் நம்மால் சிறப்பாக செய்ய முடிஞ்சதுன்னா அதை விட பெரிய பட்டம் வேண்டாம், அதை விட பெரிய பதவி வேண்டாம், அதை விட பெரிய பணம் வேண்டாம். எல்லாம் எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் இதாக இருக்கணும். அதற்கான விதை அதற்கான விதை இன்று விதைக்கப்பட்டதாக நினைப்போம். இந்த விதை விருட்சமாக வரட்டும். இருநூறு விருட்சங்கள் இரண்டாயிரமாக மாறட்டும். இரண்டாயிரம் ரெண்டு லட்சமாகவும், ரெண்டு லட்சம் ரெண்டு கோடியாகவும் இந்த அவனியை, இந்த உலகத்தை ஒரு திரும்ப திரும்ப ஒரு சொர்க்கபுரியாக மாற்றுவதற்கான வாய்ப்புகளை நாம் உருவாக்குவோம். அதற்கான வகையில் விவசாயம் முதல் விண்வெளி வரை விஞ்ஞானத்தினுடைய கரத்தை மகரிஷி சொன்ன வழியில் புரிஞ்சு செயல்படுத்தி போனோம்னா நம்முடைய வேகம் விஞ்ஞானியாக இருக்கட்டும், மெஞ்ஞானம் தானே வரும். இந்தியா மங்கள்யான் முதன்முறை ஜெயிச்சது அப்படிங்கிற செய்தி செய்தியை தாண்டி இந்த இடத்துக்கான ஒரு செய்தியாக நான் சொல்கிறது என்னென்னா, அவர்கள் பல முறை ஏன் தோத்தாங்க அப்படின்ட்டு நாம் புரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இருந்தது. ஏன்னா நமக்கு அது மாதிரியான பல முறைகள் கிடைக்காது. இந்தியன் எதற்கு நிலவுக்கும் செவ்வாய்க்கும் மேற்கொண்டு போக வேணும் அப்படிங்கிற கேட்கக்கூடிய நம்முடைய குடும்பங்கள், நம்முடைய கூட்டங்கள் முதல் முறையில் தோற்றுவிட்டால் அப்போவே நம்ம சபிச்சிருவாங்க. அந்த ஒன்பது முறை பத்து முறைங்கிறது கண்டிப்பாக நமக்கு கிடைக்காது. ஆக முதல் முறையில் நாம் ஜெயிக்கணும்னா என்ன பண்ணணும்? எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவுன்னு சொன்னா இல்லையா? அதே மாதிரி அவங்க அவ்வளோ முறை தோத்தாங்கன்னா ஏன் தோத்தாங்க அப்படிங்கிற பார்க்கும் பொழுது மகரிஷி சொன்ன ஒரு சூட்சமம் அங்கே புரிஞ்சுது எனக்கு. ஏன்னா மனிதன் என்பவன் முதல்ல சொன்ன மாதிரி அந்த மற்ற உயிர்களை தாண்டி மனிதன் என்பவன் மனிதனாக வருவதற்கு காரணம் அவனுடைய மனம். மனம் அது அறிவு சார்ந்து இருக்கலாம், மனம் அவனுடைய உணர்வு சார்ந்து இருக்கலாம். ஆனால் ஒரு இடத்துல போய் சேரக்கூடிய அது அந்த இடம் வந்து மனம் அப்படி நான் புரிஞ்சுக்கிறேன். என்ன, என்னுடைய மனத்துக்கு உணர்ச்சியும் இருக்கிறது. மற்றவங்க சொன்னாங்கன்னா அதை கேட்கக்கூடிய, காலையிலும் கூட விவாதிச்சு தான் இருந்தேன். ஏன்னா வேதாந்திரியம் இப்படி சொல்லுது அப்படின்னா எங்களுக்கு புரிபடாத ஒரு சக்தி இருக்கிறது என்பதை ஆராய வேண்டிய கட்டாயம் இருக்கிறதுன்னு சொல்கிறோம். இருந்தாலும் அவர்கள் சொன்ன அந்த கம்ப்ரசிவ் தியரி அப்படிங்கிறத ஒத்துக்க முடியுமா அப்படிங்கிற ஆராய்ச்சி அப்படின்னு பேச வர்றோம். இதுக்கு காரணமானது என்னுடைய மனம். அதனால தான் மனத்திலிருந்து பேசணும் அப்படின்னு முயற்சிக்கிறேன். அப்படி மனம் என்று வரும்பொழுது அந்த மனத்தினுடைய வளர்ச்சி தான் இன்றைய மனிதனுடைய பரிணாம வளர்ச்சி. காடுகளில் அன்னைக்கு இருந்த அந்த மனிதனை விட இன்னைக்கு நாம் இங்கே இருக்கோம் இல்லையா, இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் அவர்களுடைய மனதில் பழைய பழைய அந்த மூதாதையர்களை விட பல படிகள் உயர்ந்து வந்திருக்கிறோம். காரணம் மனிதனுடைய மன வளர்ச்சி. இந்த மன வளர்ச்சியை பற்றி மகிழ்ச்சி சொல்கிறார். காரணம் அறியாமல் காரியம் செய்பவன் பக்தன். மகரிஷியினுடைய வார்த்தைகள் அப்படியே சொல்கிறேன். காரணம் அறியாமல் காரியம் செய்பவன் பக்தன், காரணம் என்னவென்று காண முயற்சிப்பவன் யோகி, காரணம் கூற முடியா எல்லை கண்டவன் முக்தன், காரணம் விளைவுகள் கண்டு செயலாற்றுபவன் ஞானி. நன்றி, வணக்கம்.
அன்பர்களே வாரீர், அறிவின் இருப்பிடம் அறிந்து இன்பமுற அன்பர்களே வாரீர். அன்பர்களே வாரீர், அறிவின் இருப்பிடம் அறிந்து இன்பமுற அன்பர்களே வாரீர். இன்ப நிலையதை ஏக நிலையதை அன்பு நிலையதை அறிந்திடலாம் இன்று அன்பர்களே வாரீர். அறிவின் இருப்பிடம் அறிந்து இன்பமுற அன்பர்களே வாரீர்.
அன்பர்களே வாரி, அறிவின் இருப்பிடம் அறிந்து இன்பமுற அன்பர்களே வாரி. அன்பர்களே வாரி, அறிவின் இருப்பிடம் அறிந்து இன்பமுற அன்பர்களே வாரி.